செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் நாளை நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஏற்பாட்டுப் பணிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள், உலக புற்றுநோய் தினம் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாட்டுப் பணிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நாளை காலை ஏழு மணிக்கு தொடங்க உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் மொத்தம் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதற்காக ஐம்பத்தி ஏழு வாக்குப்பதிவு மையங்களில் இருநூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு வாக்குச்சாவடிக்கு மூன்று வாக்குப்பதிவு இயந்திரங்களும் கூடுதலாக இருபது சதவீத வாக்குப்பதிவு இயந்திரம் என எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், இருநூத்தி எண்பத்தி நான்கு கட்டுப்பாட்டு இயந்திரங்கள், இருநூத்தி எண்பத்தி நான்கு விவிபேட் ஆகியவை வேட்பாளர்கள் பெயர், புகைப்படம், சின்னம் பொருத்தி தயார் நிலையில் மாநகராட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்ய ஏதுவாக வாக்காளர்கள் ஓட்டுப்பதிவு செய்யும் வகையில் அவர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அளிக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் அந்த நிறுவனங்களின் மீது புகாரை தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிக்கலாம். தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் ஜெயலட்சுமி ஒன்பது நான்கு நான்கு ஐந்து மூன்று ஒன்பது எட்டு ஏழு ஐந்து ஒன்று, தொழிலாளர் துணை ஆணையர் மயில்வாகனன் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஆறு ஒன்பது ஒன்று இரண்டு அல்லது தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணில் புகார் தெரிவிக்கலாம். வாக்காளர்கள் அடையாள அட்டை இல்லாத நிலையிலும் தங்களது வாக்குகளை ஆதார் அட்டை, நூறு நாள் வேலை திட்ட பணி அட்டை, புகைப்படத்துடன் கூடிய வங்கி அல்லது அஞ்சல் கணக்கு புத்தகம், தொழிலாளர் நல அமைச்சக திட்ட மருத்துவ காப்பீடு ஸ்மார்ட் அட்டை, டிரைவிங் லைசன்ஸ், பான் கார்டு, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் இந்திய தலைமை பதிவாளர் ஸ்மார்ட் அட்டை, பாஸ்போர்ட், புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம், மத்திய மாநில பொதுத்துறை நிறுவனத்தின் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, சட்டமன்ற உறுப்பினர், மேலவை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலக அடையாள அட்டை, மத்திய அரசின் சமாஜிக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் வழங்கிய தனித்துவ அடையாள அட்டை ஆகிய பனிரெண்டு வகையான பிற ஆவணங்களை பயன்படுத்தி ஓட்டுப்பதிவு செய்யலாம். நாளை முதல் எட்டாம் தேதி வரை தேர்தல் பாதுகாப்பு பணியில் சிஐஎஸ்எஃப் வீரர்கள், பெட்டாலியன் காவல்துறையினர், ஆயுதப்படை போலீசார் மற்றும் உள்ளூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். நாளை மாலை முதல் எட்டாம் தேதி வரை ஓட்டு எண்ணும் மையத்தில் சிஐஎஸ்எஃப் வீரர்கள் அறுபது பேர், பெட்டாலியன் போலீசார் முப்பது பேர், ஆயுதப்படை போலீசார் நாற்பது பேர், உள்ளூர் காவல்துறையினர் நூறு பேர் தினமும் இருபத்தி நான்கு மணி நேர சுழற்சி முறையில் பணியில் ஈடுபட உள்ளனர். ஓட்டு எண்ணும் மையத்துக்கு வந்து செல்லும் வாகனங்கள், நபர்கள் குறித்து பதிவேடுகளில் பதிவு செய்வர். சிஐஎஸ்எஃப் வீரர்கள் இவிஎம் இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள சீலிடப்பட்ட அறையைச் சுற்றி துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஓட்டுப்பதிவு, ஓட்டு எண்ணிக்கை தொடர்பாக மக்கள் தங்கள் கருத்துக்களை, புகார்களை தெரிவிக்க தேர்தல் கட்டுப்பாட்டு அறை ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஆறு ஏழு ஆறு ஏழு நான்கு, பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஆறு ஏழு ஆறு ஏழு ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஆறு ஏழு ஒன்பது, அலைபேசி எண் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஒன்பது ஆறு நான்கு மூன்று என்ற எண்களில் தெரிவிக்கலாம். வாக்கு எண்ணும் மையமான ஈரோடு அரசு பொறியியல் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறை பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு இரண்டு இரண்டு நான்கு இரண்டு ஒன்று மூணு ஆறு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு இரண்டு இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து எட்டு என்ற எண்களிலும் புகார்கள், கருத்துக்களை தெரிவிக்கலாம் என மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரான ராஜகோபால் சுன்கரா தெரிவித்துள்ளார்.
சர்வதேச புற்றுநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி சேலத்தைச் சேர்ந்த பெண் தொழில் முனைவோர் தங்களது தலைமுடியை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தானமாக வழங்கி வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிறார் வள்ளலார். சக மனிதன் கண்ணீர் சிந்தும்போது அதனை நம்மால் சாதாரணமாக கடந்து சென்றுவிட முடியாது. மனிதர்களுக்கு இறப்பை ஏற்படுத்தும் காரணிகளில் புற்றுநோய் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிற்குள் புற்றுநோய் பாதிப்பு இரட்டிப்பாகும் என ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ள நிலையில் இது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் பிப்ரவரி நான்காம் தேதி சர்வதேச புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. தனித்துவத்தால் ஒன்றுபட்டது என்ற பொருண்மையில் நடப்பாண்டு உலக புற்றுநோய் தினம் அனுசரிக்கப்படுகிறது. முன்கூட்டியே கண்டறியும் போது புற்றுநோயை முற்றிலும் குணப்படுத்த முடியும் என்பதால் நடப்பு நிதிநிலை அறிக்கையில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் சிகிச்சை மையம் தொடங்கப்படும் என மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. விழிப்புணர்வு நடவடிக்கைகள் ஒருபுறம் வேகம் எடுத்துள்ள நிலையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வரும் நோயாளிகள் மற்றும் குணமடைந்தவர்களுக்கு உதவிடும் வகையில் சேலம் ஜேசிஐ ஸ்டீல் பெமினா அமைப்பைச் சேர்ந்த பெண் தொழில் முனைவோர் மிக முக்கியமான முன்னெடுப்பை மேற்கொண்டுள்ளனர். கீமோதெரபி உள்ளிட்ட சிகிச்சையின் போது புற்றுநோயாளிகளின் தலைமுடி பாதிக்கும் வாய்ப்பு இருப்பதால் அவர்களுக்கு உதவிடும் வகையில் இந்த அமைப்பைச் சேர்ந்த பெண்கள் தங்களது தலைமுடியை தானமாக கொடுத்து வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களின் உடல் வேதனையை தங்களால் உணர முடியாவிட்டாலும் அவர்களின் மனவேதனைக்கு மருந்தாக தங்களது செயல்பாடு அமைந்துள்ளதாக சேலத்தின் இந்த செம்மை பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
I'm Subha. நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து பால்டானதும் அந்த வாழ்க்கையை இழந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. அதை போக்குறதுக்காக தான் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஹேர் டொனேஷன் பண்ணி நல்லா ஹாப்பியாக இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஹேர் டொனேட் பண்ணுங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நானும் டொனேட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சீக்கிரமாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே ரெஸ்யூம் ஆயிடுச்சு.
என்னோட பேர் அனிஷா பானு. ச- புற்றுநோயாளிகளுக்காக வந்து ஹேர் டொனேட்டிங் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது எதனால அப்படின்னா, அவங்க இயற்கையாகவே அவங்களுடைய அந்த ட்ரீட்மெண்ட், கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப வலி வேதனையை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த வலியை வந்து நம்மளால் பகிர்ந்துக்க முடியாது. ஒரு சின்ன செயல் மூலியமாக அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். நாங்கள் பிளான் பண்ணி இந்த ஹேர் டொனேட்டிங் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது மூலியமாக அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அவங்களுடைய செல்ஃப் எஸ்டீம், அவங்களுடைய ஐடென்டிட்டி எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு பூஸ்டப் ஆகும்.
நான் ஜெயந்தி வினோத்குமார். இந்த இனிஷியேட்டிவாக நான் ஃபர்ஸ்ட் ஹேர் டொனேட் பண்ணியிருக்கேன். அண்டு இது வந்து அவங்களுடைய கேன்சர் ட்ரீட்மெண்ட் அப்போது அவங்க இழந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் மீட்டெடுக்கிறதுக்காக நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கும் அவங்களுடைய பங்களிப்பு இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஹேரை டொனேட் பண்ணுங்கள்.
குழந்தையின் கண்ணீர் துடைப்பதில் தொடங்கி குடும்பத்தினர் மீதான அக்கறை வரை பெண்களின் தாய்மை குணத்திற்கு ஈடு இணை ஏதுமில்லை. ஈடு இணையற்ற பெண் சக்தியின் ஆக்கப்பூர்வ பங்களிப்பால் புற்றுநோய் பாதிப்பு பெருமளவில் குறையும் என நிச்சயம் நம்பலாம்.
நெதர்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் வெற்றி பெற்ற பிரக்ஞானந்தா இந்த வெற்றி தனக்கு மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறினார்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட்லேயே ஃபர்ஸ்ட் வர்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த டோர்னமெண்ட்டுக்காக நானும் என் ட்ரைனர் கிராண்ட் மாஸ்டர் ஆர்பி ரமேஷ் நிறைய ட்ரெயின் பண்ணியிருந்தோம். இந்த வின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா என்னோட கான்ஃபிடன்ஸ்க்கும் சரி, கிளாஸ் ஃபியூ மந்த்ஸ் என் கேம்ஸ்ல நான் ரொம்ப ஹாப்பியா இல்லை. ஸோ இந்த டோர்னமெண்ட் நான் ஆடின கேம்ஸ்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. ஸோ I think அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆ ஃபைனல் ரவுண்ட் பயங்கர டென்ஷனா இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரெண்டு ஸ்ட்ராங் பிளேயர்ஸோட ஆடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டை பிரேக்கும் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. பிளிட்ஸ் ஃபார்மேட் லைக் கேம்ஸ் வந்து முன்ன பின்ன போகலாம். அண்ட் கடைசி ஜெயிச்சது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு.
இனி மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புற்றுநோயை முற்றிலுமாக ஒழிக்கும் வகையில் மருத்துவ கட்டமைப்புகள் மற்றும் சிகிச்சை முறைகளை மேம்படுத்தி வருவதாகவும் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவதாகவும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று நாள் பயணமாக புதுதில்லி வந்துள்ள ஐ நா பொதுச்சபைத் தலைவர் பிலமின் யாங் உடன் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தவுள்ளதாக வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக வாசிப்பு திறனுக்கான வினாடி வினா போட்டி நடத்தப்பட உள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.